சென்னையிலிருந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் வடமேற்கில் நந்தியால் மாவட்டம் யார் யாகண்டி என்ற இடத்தில் இருக்கின்றேன். இது யார் கண்டேன், யான் கண்டேன், யான் கண்டேன் இறைவனை யான் கண்டேன் என்று ஒரு சித்தர் சொன்னாராம். அது பின்னால் அப்படியே மருவி யாகண்டி என்று ஆகிவிட்டது. இங்கே ஒரு மலை இருக்கிறது, அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்கிறது. அங்கிருந்து ஊற்று வருகிறது. அது இந்த சுனையில் நிரம்பி மக்கள் குளிக்கக்கூடிய அளவிற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அது நிறைகின்ற தண்ணி வெளியே போகிறது. இந்த வறண்ட இந்த பகுதியில் இந்த சுனை ஒரு அதிசயமாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வந்து குளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நானும் அங்கிருந்து நண்பர் சிவா, ராஜ வாசவன், ராஜசேகர் ஆகியோரோடு சேர்ந்து இங்கு வந்தேன். அந்த சுனையை சுட்டி காட்டுகிறேன், பாருங்கள். மேலே மலையில் அந்த கோயில் இருக்கிறது. எல்லோரும் குளித்து மகிழ்கிறார்கள். கூட்டம் கூட்டமாக வந்திருக்கிறார்கள். நம்ம ஊர் நாகசுனை தான், அதோடைய பரப்பு தான். ஆனால் கல்கோட்டை போல ஒரு அழகாக கட்டியிருக்கிறார்கள்.